நிறைய பேர் வந்து மாணவர்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் அனுப்பிச்சாங்க. ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ். நாங்கள் நூறு பேரை படிக்க வைக்க போகிறோம் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணோம். பட் அதில் எப்படியாவது நூற்றி அறுபது பேரை படிச்சே படிக்க வச்சே ஆகணும் அப்படிங்கிற நிலைமை வந்துச்சு. நூறு பேருக்கு தான் பட்ஜெட் இருந்தது, அறுபது பேருக்கு பட்ஜெட் அப்போ இல்லை. திரும்பி கால் பண்ணோம். அப்போ நல்ல உள்ளங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்தாங்க. நிறைய கல்லூரிகள் வந்து இலவசமாக அவங்களோட சீட்ஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு முன் வந்தாங்க. அந்த பயணம், அந்த உறவு இப்போ வரைக்கும் அது போகவே இல்லை. நூற்றி அறுபது சீட்டில் ஆரம்பிச்சது இப்போ பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ கிட்டத்தட்ட ஆறாயிரம் மாணவிகள் மாணவர்களுக்கு மேலே நம்ம கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அதில் அகரமோட தனித்தன்மை என்னன்னா, வெறும் மார்க்ஸ் மட்டும் இல்லாமல் அவங்க எங்கேருந்து வராங்க, அவங்களோட வாழ்வாதாரம், அவங்களோட சூழல், அவங்க என்னென்ன பின்புலத்துலேருந்து வராங்க, அப்பா அம்மா இருக்காங்களா, அப்பா அம்மா இல்லையா, அவங்களுக்கு இன்னொரு இருபது மார்க் கொடுக்கலாம். அப்பா இருக்காங்க, அம்மா இல்லையா, அப்போ இன்னும் ஜாஸ்தி மார்க் கொடுக்கலாம். ஏன்னா பெண்கள் இல்லாத வீட்டில் கல்வி கிடைக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப அரிதான விஷயமா இருந்தது. அப்பா மட்டும் இருக்காங்கன்னா, அது அம்மா இருந்தாங்கன்னா எப்படியாவது வந்து படிக்க வச்சிருவாங்க. அப்பா இல்லாமல் அம்மா மட்டும் இருக்காங்கன்னா எப்படியாவது படிக்க வச்சிருவாங்க. ஆனால் ஒரு அம்மா இல்லாத வீட்டில் அந்த மாணவி அந்த மாணவன் படிக்கிறது ரொம்ப சிரமமாக இருந்தது. இந்த மாதிரி நாற்பது கிலோமீட்டர் தள்ளி வந்து படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க். இந்த மாதிரி கூரை இல்லையா, அவங்களுக்கு இன்னொரு extra mark. So plus two mark மட்டும் இல்லாமல் தனியாக ஒரு இரநூறு மார்க் போட்டு உள்ளதுலேயே டிசர்விங் டிசர்விங் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அனுப்பிச்சதில் அத்தனை காலேஜும் அத்தனை ஃபேக்கல்ட்டிஸும் அத்தனை ஹெச்ஓடிஸும் இந்த மாதிரி மாணவர்களை கொடுத்தீங்கன்னா நாங்கள் எவ்வளோ வேணாலும் சீட் கொடுக்குறோம் அப்படின்ட்டு நூற்றி அறுபது சீட் இப்போ வந்து வருஷம் வருஷம் எழுநூறு சீட் வரைக்கும் உயர்ந்துச்சு. இந்த நல்லுள்ளங்கள்னால மட்டுமே தான் நடந்துச்சு. இவங்கெல்லாம் வந்துடுறாங்க. ஓரளவுக்கு பொருளாதார தடையை வந்து நாங்கள் நீக்கிறோம். பட் மனதளவில் நிறையா தடை இருந்துச்சு. தமிழ் மீடியமில் படிச்சுட்டு வந்தவங்க இங்கிலீஷ் மீடியமில் படிக்கணும், நிறையா economical no diversity changes, peer pressure, suicidal symptoms, இந்த மாதிரி ஏகப்பட்ட மனத்தடைகள் இருந்தது. அங்கே தான் வந்தாங்க தன்னார்வலர்கள். அவங்களோட நேரத்தை கொடுத்தாங்க. அண்ணாவா அக்காவா ஆனாங்க.